ஈராக்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய தளத்துல இருந்தவர்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ்ல இருந்தவங்க தப்பி போய் ஒழிக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் பிரஸ் டிவி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டுருக்கிறாங்க அதில் ஈரானுடைய மிசைல்கள் உதை ரன் பேஸ்ல வந்து அட்டாக் பண்ணியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது இது அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாக இருக்கிறது ஏன்னா இது சாதாரண விளையாட்டு விஷயம் கிடையாது யுத்தம் ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமாக தெரியுது என்னன்னா ஈரான் இவ்வளவு நாளாக வாய்ச்சவடால் விடலங்கிறது மட்டும் தெரியுது இதுவரைக்கும் எந்த நாடுமே இப்படி இதெல்லாம் இஸ்ரேல் தான் இதெல்லாம் செய்வான் நான் கடிப்பான் கடிப்பான் அடிப்பான் அடிப்பான் இதெல்லாம் செய்வான் ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்குற வித்தியாசமாக ஒரே நேரத்துல அமெரிக்காவினுடைய பேஸுகளுக்கு எல்லா நாடுகளையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது தங்களுடைய யுரேனியத்தை பாதுகாத்திட்டம் என்கிற செய்திகளை வேற அவங்க சொல்லி கொண்டு இருக்கிறாங்க அன்றைக்கினிய சகோதரிய சகோதர சகோதரிகளே அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரானுடைய தாக்குதல்கள் கத்தாருடைய உதை அஹ் விமானத்தளத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது முதலாவது ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க இந்த உதை விமான தளத்தை பொறுத்தவரையில இது கத்தாருடைய நிலப்பரப்புக்குள் கத்தாருடைய நாட்டுக்குள்ளே இருந்தாலும் இந்த விமான நிலையம் இந்த பேஸ் முழுவதுமாக அமெரிக்காவினுடைய பேஸ் அது எனவே தான் அதை இலக்கு வைத்து இன்றைக்கு ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது முதலாவது அவங்க கத்தாருக்கு மட்டும் தாக்குதல் நடத்தல கத்தாரை தாண்டி ஈராக்குடைய அமெரிக்காவினுடைய பேஸ் மேலையும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அதே நேரத்துல அனைத்து அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட ஏவுகணைகளையும் உடனடியாக கத்தார் தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்கிற செய்திகளும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட அட்டாக் கத்தாருடைய பேஸ் மேல கத்தாருடைய வான்பரப்பை பயன்படுத்தியதற்கு கத்தார் கண்டனம் தெரிவித்திருக்கிறது அதே நேரத்தில் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முழுவதுமாக அவற்றை தடுத்து இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க இதில் இது புரிஞ்சுக்கிறோம் கத்தார் தடுத்துருக்கிறோம்னா கத்தார் தடுக்கலை அதை தடுப்பது அமெரிக்கா தான் தடுக்கிறாங்கன்னு அர்த்தம் ஆனால் இன்றைக்கு இந்த தாக்குதலுக்கு உடனடியாக கத்தார் கண்டனம் தெரிவித்திருக்கிறது நம்முடைய ஏற்கனவே இன்றைய அப்டேட் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா ஓரிரு நாட்களுக்குள்ளாக அமெரிக்காவினுடைய தளங்கள் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தும் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தாங்க அதே இன்றைக்கு நாங்கள் பதிலடி தாக்குதல்களை நடத்துவோம் என்று அறிவித்திருந்தார்கள் இரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியனும் மிக தெளிவாக நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்கிற செய்திகளை சொல்லியிருந்த நேரத்தில் தான் இன்றைக்கு அதிரடியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இதில் என்ன கவனிக்கணும்னு சொன்னா இந்த தாக்குதல்கள் வெற்றியா தோல்வியா என்கிற பேச்சுக்கு அப்பால் கத்தாருடைய பூமிக்குள் சென்று இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது கத்தாருடைய வான்பரப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது கத்தாருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸ் மேலே தான் நடத்தி இருக்கிறாங்க அதே நேரத்தில் பஹ்ரைனுடைய பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாது அதே நேரத்தில் யூஏஇ கூட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தங்களுடைய வான்பரப்பை மூடி இருக்கிறாங்க பஹ்ரைன் மூடி இருக்கிறாங்க ஏன்னா இந்த நாடுகள் எல்லாவற்றிலையுமே அமெரிக்காவுடைய பேஸ் இருக்குது குவைத்துல வான்பரப்பு மூடப்பட்டிருக்கிறது ஆனால் குவைத் மேல அட்டாக் நடந்ததாக குவைத்துடைய பேஸ் மேல அட்டாக் நடந்ததாக எந்த செய்திகளும் இதுவரைக்கும் வரல ஆனா குவைத்துல இருக்கக்கூடிய சகோதரர்கள் வான்பரப்புல ஏவுகணை தாக்குதல் நடக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் தெரியுது என்கிற செய்திகளை எல்லாம் எனக்கே நிறைய பேர் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க அந்த வான்பரப்பை பொறுத்தவரை அது ஈராக்குடைய வான்பரப்பு இராக் மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க குவைத்துடைய வான்பரப்பு கிடையாது குவைத்துக்குள்ள தாக்கல் நடத்தின மாதிரி இன்னும் வரைக்கும் எந்த செய்திகளும் கிடையாது ஆனால் உண்மையிலே நான் கூட என்ன எதிர்பார்த்தேன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இவங்க அரபு நாடுகளுடைய பேஸ் மேலே அட்டாக் பண்ண மாட்டாங்க வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிருந்தோம் ஆனால் இன்னைக்கு அதன் மேலேயும் அட்டாக் பண்ணினதில் இருந்து

எங்களுடைய பாசத்துக்குரிய கத்தார் அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லி கொடுறது என்னன்னா என்னுடைய எங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் நாங்க உங்க மேல இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களையும் நடத்தலை இந்த தாக்குதல்கள் முழுவதுமாக எங்களுடைய அமெரிக்க எதிரிகளை நோக்கித்தான் நடத்தப்பட்டது என்கிற செய்திகளைத்தான் அவங்க ஒப்பு வச்சிருந்த காட்சியை நம்ம பாக்குறோம் ஆறு தாக்குதல்கள் இந்த தாக்குதல்களை பயன்படுத்தப்பட்டது என்ன வகையான மிசைல்ஸ் என்கிற செய்திகள் இன்னும் வெளிவரல ஏன்னா பலிஸ்டிக் ஏவுகணைகள்ல சுப்பசோனிக் வகையாக இருந்தால் தடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஹைப்பசோனிக்காக இருந்தால் அதை தடுக்க முடியுமா என்கிற கேள்வி இருக்குது ஏன்னா தடுக்க முடியலை இஸ்ரேலாலே தடுக்க முடியலை அப்படி இருக்கும்போது அமெரிக்கா ஏதாவது சிஸ்டம் வைத்து தடுத்தார்களானா தேட தவிர்த்து அவங்கள்ட்ட பராக் என்கிற ஒரு வகை இருக்குது அது தடுக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிற நேரத்துல தற்போது தடுத்ததான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஆனா அடிச்சு காட்டிட்டோம் என்கிற செய்திகளை தற்போது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா ஈரான் நிரூபித்திருக்கக்கூடிய காட்சிகளைத்தான் நம்ம பார்க்க முடிகிறது எது எப்படி போனாலும் தொடர்ந்து நிறைய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது குறிப்பாக குறிப்பாக தற்போது அவர்களுடைய மிஷன் ரூம்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ஆக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள் என்ன கவனிக்கணும்னு சொன்னால் வெள்ளை மாளிகை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்ப்பும் அவருடைய பாதுகாப்புச் செயலாளரும் அதே போன்ற கூட்டுப்படை தலைவர்களும் தற்போது அவருடைய மிஷன் ரூமில் உடனடியாக ஒரு மீட்டிங் போட்டுருக்கிறதாக என்பிசி நியூஸ் ஏஜென்சி சற்று முன்னால் இந்த தகவல்களை வெளியிட்டு இருக்கக்கூடியது என்றால் ஐஆர்ஜிசி ஒரு அறிக்கையை காட்டமாக வெளியிட்டு இருக்கிறார்கள் வெள்ளை மாளிகைக்கு எங்களுடைய செய்தி என்னன்னு சொன்னால் ஈரான் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பதிலளிக்காமல் இருக்காது நீங்கள் இங்கே மேலே அட்டாக் பண்ணினிங்கன்னால் நாங்கள் பதில் தந்துக்கிட்டே இருப்போம் பதிலெல்லாம் தராமல் இருக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதுதான் அவருடைய மெயின் ஒரு அறிக்கையாக இருக்கக்கூடிய நேரத்தில் வெள்ளை மாளிகைக்கும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் எங்களுடைய செய்தி தெளிவாக இருக்கிறது ஈரான் ஒரு இறையாண்மை பெற்ற நாடாக இருக்கிறது அதே நேரத்துல ஈரான் ஆகுது ஈரானுடைய பிரதேசங்களுக்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் எங்களை தொடர்ந்து கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளத்தின் மீது நாங்கள் பேரழிவுகரமான தாக்குதலை தொடங்கி இருக்கிறோம் என்று சொல்றாங்க எனவே இது முடிவு மாதிரி தெரியலை தொடங்கி இருக்கிறோம்னு தான் சொல்கிறாங்க ஆற தடுத்துட்டோம்னு கத்தார் சொல்லி இருக்கிறாங்க இன்னும் அது தடுக்கப்பட்டுச்சா இல்லையாண்டு ஈரான் சொல்லலை ஆனாலும் தற்போது பேரழிவுகரமான தாக்குதலை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்றாங்க ஜியோனிஸ்டுகளுடைய குற்றங்கள் வாஷிங்டனுடைய திட்டங்களுடைய நீடிப்பு என்பதை அமெரிக்க தாக்குதல் நிரூபித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் அமெரிக்கா தான் பாதுகாப்பாக இருக்கிறாங்க ஜியோனிஸ்டுகளுக்குங்கிறதுனால தான் இந்த அட்டாக நாங்கள் சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஏஜென்சி இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் வெளியாக இருக்கு அதில் அமெரிக்க இராணுவம் அதனுடைய தளங்கள் மீது இரானிய தாக்குதலுக்கு தயாராக இருந்தது என்கிற செய்தி வந்திருக்கு அமெரிக்க ராணுவமும் இன்னைக்கு அட்டாக் நடக்கலாம் ஒரு ஓரிரு நாட்களுக்குள்ளே அட்டாக் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்கல்ல அதனால அந்த அட்டாக் நடக்கலாம்னு அவங்களும் எதிர்பார்த்திருந்த மாதிரியே தெரியுது என்று சொல்லி ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சியும் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க ராணுவம் அதனுடைய தலையின் மீது இரானுடைய தாக்குதலுக்கு தயாராக இருந்தது அதை எதிர்பார்த்துக்கிட்டே அவங்க இருந்தாங்க ஆச்சரியப்படும் விதமாக எந்த ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லி அஹ் சற்று நேரத்துக்கு முன்பதாக அவர்களும் அவர்களுடைய இந்த செய்திகளை சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது எது எப்படி போனாலும் தற்போது அவர்கள் மீண்டும் ஈரான் கத்தாருடைய கண்டனத்திற்கு பதிலளித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அந்த பதிலளிப்பில் நாங்கள் உங்கள் மேலே எந்த தாக்குதலையும் நடத்தலை இது உங்களுக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது என்பதை தெரிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஒரு அதிகாரி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கிறது அது அரபு பக்கம் வந்து லைவாக இந்த செய்திகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நான் அதை படித்து படிச்சு தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் சகோதரர்கள் ரொம்ப கத்தார்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் பஹ்ரைன்ல இருக்கிறவங்க குறிப்பாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில இந்த போர்டுகள் இருக்கிற ஏரியாக்கள் இருக்கிறவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கிறாங்க அதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பை தர வேண்டும் ஏன்னா இன்னைக்கு கத்தார் ஆல்ரெடி நாங்க வான்பரப்ப மூன்றமும் அறிவிச்சிட்டாங்க அது மட்டும் இல்லாம பஹ்ரைன் இன்னைக்கு என்னன்னா நிறைய ரூடு எல்லாம் மாத்தி விட்டாங்க இந்த இந்த ரோடுல போகாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையுமே அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அறிவிச்சிருந்தாங்க எனவே அவங்க ஒரு எதிர்பார்ப்படா அமெரிக்காவுடைய உளவுத்துறை தகவல்கள் அவர்களுக்கும் போகாமல் இல்லை போன அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்கன்னு தெரியுது அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய அதிகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை சட்ட நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கிறாங்க கத்தார் மீது ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக வந்த செய்திகள் எங்களுக்கு தெரியும் அது எங்களுக்கு தெரிஞ்சு தான் அது நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் லைவாகவே அப்படி நடந்தது எங்களுக்கு தெரியும் தெரியாமல் ஒன்று நடக்கலைன்னு சொல்லிட்டு இந்த ஏவுகணை தாக்குதல்களை பொறுத்தவரை ஈ ஈ ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல் விளைவாக கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளில் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை அப்படின்னு இருக்கிறாங்க யாருமே அங்கே என்று சொல்லிட்டு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தளங்கள் மீது ஈரான் தாக்கல் நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பில் எங்களுடைய படைகள் முன்கூட்டியே தற்காப்பு நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருந்தன என்கிற செய்திகளையும்

sasa unajua sasa hii ni imeanza. Hini uo imeanzahiini kwa sababu Juu sasa unaona kama wameanza hivi Ona lakini hiyo mbona Hizi tu kwa hewa inangoja. ona ndio hiyo halafu inajifichaficha huko kwa kwa mawingu. Tena ziko mingi. வெளியான தகவல்கள் என்ன வந்ததுன்னு சொன்னா அட்டாக் வந்து ஹிட் ஆகல பெயிலியர் விதமாகத்தான் செய்திகள் வந்திருந்தது ஆனா தற்போது வெளியாக இருக்கக்கூடிய வீடியோக்கள் பிரஸ் டிவி சில வீடியோக்கள் வெளியிட்டு அந்த வீடியோக்களை நீங்க வந்து நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நீங்களும் போய் பார்க்க முடியும் அதே நான் இப்போ உங்களுக்கு டெலிகிராம் சேனல்லையும் அதை பதிவேற்றம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் அதுலேயும் நீங்க போய் பார்க்க முடியும் அதில் அதுல வரக்கூடிய காட்சிகள் என்ன காட்டுதுன்னு சொன்னா ஹிட்டாகி இருக்கிறது என்கிறது காட்டுகிறது அமெரிக்காவினுடைய பேஸில் ரன்வேயில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு ஏன்னா அமெரிக்காவுடைய ரன்வேல கத்தாரில் கத்தார்ல இருக்கக்கூடிய ரன்வேல எந்த ஒரு விமானங்களும் கிடையாது பெரும்பாலும் எல்லாத்தையுமே அவங்க ஓரமாக கொண்டு போயிட்டாங்க எல்லாத்தையுமே அமெரிக்காவுக்கு கொண்டு போயிட்டாங்க மற்ற மற்ற நாடுகளுக்கு கொண்டு போயிட்டாங்க என்கிற செய்திகள் நமக்கு எல்லாம் தெரியும் அந்த நிலையில தான் இந்த தாக்குதல்களால் கண்டிப்பாக அமெரிக்காவுடைய விமானங்களுக்கு எந்த பாதிப்பும் வராவிட்டாலும் அவருடைய விமான தளம் ரன்வே ஓடு பாதை வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வந்திருக்கிறது குறிப்பாக தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய ஈரானுடைய செய்தி பிரகாரம் ஆறு மிசைல்கள்ல த்ரீ மிசைல்ஸ் ஹேவ் ஹிட் அல் உதை பேஸ் சோஃபார் அப்படின்னு சொல்லி அவங்க அவர்களுடைய இங்கிலீஷ் அஹ் நியூஸ்ல வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் எனவே ஆறு மிசைல்கள்ல மூன்று மிசைல்கள் அது தளத்தை தாக்கி இருக்கிறது அமெரிக்காவினுடைய பேஸை தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அஹ் அப்படி என்று சொன்னால் அஹ் இந்த தாக்குதல் அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கிறது என்பதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடிகிறது ஏன்னா ஈரானே தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இது அமெரிக்காவை பொறுத்தவரை நமக்கு தெரியும் அமெரிக்கா அதே நேரத்துல அவங்க இஸ்ரேல் போன்ற நாடுகள் தங்களுடைய பலவீனமாக தங்களுக்கு ஏற்படுகிற தாக்குதல்களை அவர்கள் வெளியே காட்ட மாட்டார்கள் ஆனால் தற்போது இந்த செய்திகள் வெளியாக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தோஹா கத்தாரில் பரபரப்பான நிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது கத்தாரில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அது நன்றாக தெரிந்திருக்கும் அல்லா உங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் நம்ம செய்து கொள்கிறோம் அதே நேரத்தில் தோஹாவினுடைய வீதிகளில் நிலைமை செய்தித்தளம் வெளியிட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும் எனவே தற்போது அமெரிக்கா தேவையில்லாமல் மூக்கை நுழைத்தது அமெரிக்காவினுடைய தலங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது ஈரான் கட்டார் பேசிக்கு அடி உள்ளது பாருங்க ஈரான் கட்டார் பேசிக்கு மிசைல் அடி உள்ளது பாருங்க மிசைல் போயிட்டு கரெக்டாக ஒரு பேசிக்குறான் அண்ணன் பண்ணுவது நான் அடி உழுது பாருங்க எப்படியானது என்ன உழுது பாருங்க அடியே பிட்டே பிட்ட இந்த தாக்குதல் வந்து தங்களுக்கு வெற்றி அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது இதே நேரத்தில் ஈராக்கினுடைய தளத்தில் எந்த அளவு தூரம் தாக்குதல் ஆகி இருக்கிறது என்கிற சில கேள்விகள் இருக்கிறது இப்படியான சூழலில் தான் நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் ஈரான் சற்று நேரத்துக்கு முன்பதாக இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது குறிப்பாக ஈரானுடைய எஸ்எம்எஸ்சி ஏவுகணை தாக்குதல்களை பொறுத்தவரையில் சகோதர நாடான கத்தாரை காயப்படுத்தும் நோக்கம் கொண்டதல்ல எங்களுடைய தாக்குதல்கள் என்று சொல்லி அவங்க மூன்றாவது முறை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க நாங்கள் அவங்களோட அவர்களுடைய நாட்டுக்கு எதிரான தாக்குதலாக இதை நாங்கள் மேற்கொள்ளலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இப்போது தெளிவான ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது அந்த வீடியோவை நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம போடுவோம் அது வந்து நேரடியாகவே உதய் போர்ட் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி அது தான் இருக்குது சும்மா எங்க மேல ஒண்ணுமே நடக்கலைன்னு சொன்னா உயிர் பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு சொன்னா அதை நம்ம யோசிக்கலாம் ஏன்னா ஆக்களை சேஃப்டியா வேற இடத்துக்கு அவங்க எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் தாக்குதல் விமானத்தளத்தை விமான தளத்தை அடைந்திருக்கிறது தாக்குதல் சரியாகத்தான் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை தற்போது அவர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆறு ஏவுகணை தாக்குதல்கள் கத்தாருடைய உதை போற்று மேலே நடத்தப்பட்டிருக்கிறது இதில் நன்றாக ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க கத்தாரை பகைத்து கொள்வதாக அர்த்தம் அல்ல இந்த தாக்குதல்களில் இந்த தாக்குதல்களில் கத்தாருக்கும் எந்த பாதிப்புகளையும் உண்டு பண்ணாத விதமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது தொடர்ந்து நிறைய அவருடைய நியூஸ் ஏஜென்சிகள் இந்த செய்திகளை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள் அதே போன்று நேரடி ஒளிபரப்பை செய்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய நிறைய செய்திகளை அல் ஜசீரா ஒளிபரப்பி அதுல நம்ம தற்போது வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது படிச்சு படிச்சு நானும் சொல்ல வேண்டியிருக்கிறது பொறுமையாக கேட்குற அதே நேரம் இந்த மிடில் ஈஸ்ட் கண்டரியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் குவைத் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ராய்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை அது ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க அதில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் எல்லா விமானங்களையும் குவைத் ரத்து பண்ணியிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க அங்கிருந்து வர்றதுக்கு இருக்கிறவங்க யாரும் அதை இன்னொரு முறை பரிசீலிச்சுக்கிறீங்க ஏன்னா விமானங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் நிலை காரணமாகத்தான் குவைத் அதிகாரிகள் இப்படி ஒரு நிலை எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னுமொரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது அந்த செய்தி என்னன்னு சொன்னா தற்போது என்பிசி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி பஹ்ரைன் அதை போன்ற ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தலங்களுக்கு ஆஹ் ஈரானுடைய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதில் ஈரானுடைய எதிர்வினை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தாங்கள் அதை கண்காணித்து வருவதாக னுடைய தரப்பில் இருந்து அமெரிக்காவினுடைய இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கிறது எனவே அமெரிக்கா இதற்கு பதிலடி கொடுக்காமல் இருக்கும் என்றெல்லாம் நம்ம நம்ப முடியாது சும்மாவே அவங்க அன்றைக்கு அடித்தா இங்கே அதே நேரத்தில் இப்பொழுதும் அவர்கள் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அதுலேயும் இன்றைக்கு இந்த நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க உதய் விமானத்தளத்தின் மீது சக்தி வாய்ந்த ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் தான் வெளியாகிறது ஆனால் ஏவுகணைகளில் பேர் வெளியாகல நிறைய வீடியோக்கள் தற்போது வெளியிடப்பட்டு கொண்டே இருக்கிற அந்த வீடியோக்களை நாம் உங்களோடு நம்முடைய டெலிகிராம் சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம் பார்க்குற சகோதரர்கள் டெலிகிராம் சேனலை நீங்கள் அதை பார்த்து கொள்ள முடியும் நிறைய தாக்குதல்கள் அதாவது ஆறு தாக்குதல்களும் அபாரமான தாக்குதல்களாகத்தான் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் பேருக்கெல்லாம் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கல ஏன்னா கொஞ்சம் பேர் நாளைக்கு கிளம்பி வருவாங்க பேருக்கு அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேருக்கே அடித்தாலும் அமெரிக்காவுக்கு அடிச்சிருக்கிறாங்க சும்மா யாருக்கும் அடிக்கலை அமெரிக்காவினுடைய பேஸ் யாரும் கை வைக்க முடியாது ரொம்ப பாதுகாப்பானது என்று சொன்ன அமெரிக்காவினுடைய கத்தார் பேஸ் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது கடுமையான ஒரு பின்னடைவை அமெரிக்கா சந்தித்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்கு கை வைக்க முடியுமா என்று நினைத்த நேரத்தில் தற்போது தாறுமாறான தாக்குதல்களை ஈரான் அமெரிக்காவினுடைய பேஸ் மேலே எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அது மட்டும் யுஎஸ் பேஸ் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் ரொம்ப பாதுகாப்பு பலப்படுத்த என்கிற செய்திகளை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்லாம தற்போது வெளியாகக்கூடிய ஒரு செய்தியில் எந்த இடம் தாக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அல் ஜசீரா தற்போது வெளியிட்டு கொண்டே இருக்கிறது அதே போன்று வெளியாகக்கூடிய செய்திகள் எல்லாம் கத்தார் தன்னுடைய வான்பரப்பை பலப்படுத்தி இருக்கிறது யாரும் பயப்பட வேண்டிய அச்சப்பட வேண்டிய தேவையில்லை என்று சொல்லிட்டாங்க உண்மையிலேயே நம்மளை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் அமெரிக்காவுடைய பேஸுக்கு தான் அடிப்பாங்க வேறு எந்த இடத்துக்கும் அவங்க அட்டாக் பண்ண மாட்டாங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க எனவே அந்த மாதிரியான காரியங்கள் நடைபெறார் ரெண்டாவது கத்தாரில் வந்து ஈரானியர்கள் அதிகமாக இருக்கிறது மட்டுமல்ல நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஈரானியர்கள் இருக்கிறாங்க கத்தாரில் எனவே ஈரான் அந்த மாதிரியான காரியங்களை செய் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சகோதரத்துவ நாடாக இருக்கக்கூடிய கத்தார் மீதான தாக்குதல்கள் கத்தார் மீதான தாக்குதலே கிடையாது அது அமெரிக்கா மீதான பழிவாங்கும் தாக்குதல்கள் தான் என்பதை விவரிச்சிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும் உண்மையிலே கத்தார் அமெரிக்காவோடு அப்படியான ஒரு கோபத்தை கொள்வதற்கான வாய்ப்பு இல்லைன்னா சவுதி அரேபியா கத்தார் மேல பொருளாதார தடை விதித்த நேரத்தில் மிக தெளிவாக அவர்களுக்கு உதவியவர்கள் வேறு யாரும் அல்ல ஈரான் தான் உதவினாங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் தற்போது இந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது எனவே தொடர்ந்து இந்த செய்திகள் தாக்குதல்கள் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடியும் தற்போது ஈராக் பார்க்க முடியும் அந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய தலங்கள் மீதான ஈரானுடைய தாக்குதல்கள் ஈராக் அரசாங்கத்தை சிக்கலான நிலையில் கொண்டு போய் தள்ளியிருக்கின்றன என்கிற ஒரு செய்தி வந்திருக்கேன்னா ஈராக்கினுடைய கவர்மெண்ட் இஸ்ரே ஈரானுக்கு ஃபேவரான கவர்மெண்ட் என்கிற காரணத்தினாலேயும் அவர்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதே நேரத்துல மேற்கு மற்றும் மத்திய ஈரான் பகுதிகள் மேலே தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம காண முடிகிறது இப்படி தொடர்ந்து தாக்குதலுக்குரிய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பது இன்னும் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கிறது அது ஜசீராவினுடைய அரபு தளம் வெளியிட்டிருக்கிறாங்க ஈராக் போக்குவரத்து அமைச்சகம் விமான போக்குவரத்து வான்வெளி மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க எல்லாம் செத்து புதச்சதுக்கு அப்புறம் வான்வெளியை மூடிருக்காங்க பாருங்களேன் அதாவது வான்வெளி அவங்க லேட்டாக மூடினதுக்கு ஈரான் மீதான ஃபேவரும் காரணமாக இருக்கலாம் அதனால கூட அவங்க மூடி இருக்கலாம் எனவே தற்போது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் என்பது வெறுமனே கத்தார் மீதான தாக்குதல் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் கத்தார் மீது அவங்க அட்டாக் பண்ணவே இல்லை கத்தாரை தாண்டி கத்தாருடைய பேஸ் பஹ்ரைனுடைய பேஸ் அதே போன்று யூஏஇ மேலே அவங்க அட்டாக் பண்ணலை யூஏயும் வான்பரப்பை எல்லாம் மூடி இருக்கிறாங்க ஆனால் ஈராக்கினுடைய பேஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஈராக் பேஸில் அட்டாக் ஹிட் ஆகி இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்கிறதா ஆனால் கத்தார்ல போடப்பட்ட ஆறு மிசைல் அட்டாக்குகளில் மூன்று மிசைல்கள் அஹ் தெளிவாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது எனவே அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாக இருக்கிறது ஏன்னா இது சாதாரண விளையாட்டு விஷயம் கிடையாது யுத்தம் ஆனா ஒன்னு மட்டும் நிச்சயமாக தெரியுது என்னன்னா ஈரான் இவ்வளவு நாளாக வாய் சவடால் விடலங்கிறது மட்டும் தெரியுது இது வரைக்கும் எந்த நாடுமே இப்படி இதெல்லாம் இஸ்ரேல் தான் இதெல்லாம் செய்வான் லெபனானுக்கு கடிப்பான் எமனை கடிப்பான் காசாவில் அடிப்பான் இதெல்லாம் செய்வான் ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்குற வித்தியாசமாக ஒரே நேரத்தில் அமெரிக்காவினுடைய பேஸுகளுக்கு எல்லா நாடுகளையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது தங்களுடைய யுரேனியத்தை பாதுகாத்திட்டம் என்கிற செய்திகளை வேறு அவங்க சொல்லி இருக்கிறாங்க அமெரிக்கா திருப்பி தாக்கினால் நாங்கள் பதிலடி தாக்குதல் உச்சமாக கொடுப்போம் என்கிற செய்திகளையும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க பொறுத்திருந்த வார்ப்பம் என்ன நடக்கிறது என்பதை வளர் ரஹ்மான் தான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் பிரேக்கிங் செய்திகள் வருகிற போது உடனடியாக உங்களுக்கு கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறோம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் இணைந்து கொள்ளுங்கள் இந்த செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிய இணைஞ்சு கொள்ளுங்க ஏன்னா உண்மையான செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இப்போ கொஞ்சம் பேர் வருவாங்க பத்தி எரிகிறது வெடிச்சு சிதறியது அப்படி நடந்தது இப்படி நடந்தது தயவு செய்து அந்த செய்திகளுக்கு பின்னாடி போய் அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்காம உண்மை செய்திகளை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள் அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்களுடைய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தாராளமாக தயாராக இருக்கிறோம் பஹ்ரைன் மேலே அட்டாக் பண்ணப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க பஹ்ரைன் மேல அட்டாக் பண்ணப்படல ஆனால் பஹ்ரைனுடைய வான்பரப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறதான செய்திகள் இடத்துல நம்ம பஹ்ரைன் மேலையும் அட்டாக் பண்ணுவோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க குவைத் மேலே இதுவரைக்கும் அட்டாக் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு கேட்குறாங்க குவைத் மேலையும் அட்டாக் இதுவரைக்கும் நடக்கவில்லை என்பதையும் நம்ம புரிந்து வேண்டும் இந்த ரெண்டு நாடுகள் மேலே அட்டாக் நடக்கல கத்தார் அண்டு ஈராக்கினுடைய பேஸ் மேலே தான் தாக்குதல்கள் தற்போது நடத்தப்பட்டிருக்கிறது என்பது தான் தற்போது வரக்கூடிய செய்திகள் ஏதோ ஒரு வகையில் இதுக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் இனிமேலும் இந்த இஸ்ரேலுடைய ஆட்டம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்கா எல்லா நாடுகளுக்குள்ளே பூந்து ஆடுகிற ஆட்டம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்காவுடைய பேஸுகளையே தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு பலத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் புரிந்து கொள்வான

விதமாக ஆட்டம் காண வைக்கிற தாக்குதல் என்பதிலே எந்த மாற்று கருத்தம் கிடையாது என்பதையும் சொல்லிக் கொள்கிறார் அதே நேரம் மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நேரலையில் இன்ஷா அல்லா என்கிற செய்தியையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் அஹ்தவானா அலமதுல்லாஹி ரபில் ஆலமி